ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயத்தை என் வாயால் சொல்ல போகிறேன். எல்லா புகழும் முருகருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் இனிமேல் வந்து கண்டினியூவாக சொல்லுவேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இதை சொல்லுங்கள், எல்லா புகழும் முருகருக்கேன்னு. நேற்று முருகன் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லியிருந்தேன், போனோம். போயிட்டு என்ன நடந்தது அப்படின்றத ஒரு ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, இங்கேருந்து வெளிவாக்கம் போகணுன்னா எப்படியும் ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் இருக்கும். போனோம். போகிற வழியிலே பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிட்டு தூறல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, மழை இதுதான் வரும்னு சொன்னானே, போக வேணான்னு சொன்னானே அப்படின்னு சொன்னாங்க. எப்படியும் எனக்கு இன்றைக்கி போயே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் போனோம், போயிட்டோம். போயிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நாழி சாமியை பார்க்கணும், ரொம்ப நாழி கும்பிடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் போனேன். போயிட்டு எல்லா சாமியும் சுற்றிட்டு முருகருக்கு முன்னாடி போய் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு கந்த சஷ்டி கவசம் உட்காந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய மனசில் இருக்கிற சங்கடங்கள்லாம் முருகர்கிட்ட சொன்னேன். நான் உன்னை மறந்துட்டேன், அதனால தான் நீ எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறியா, கஷ்டத்தை கொடுத்தா உன்னை தேடி வருவேன்னு எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு முன்னாடி உட்காந்து நல்லா வேண்டிகிட்டே இருந்தேன். சரி ஓகே, நீ எனக்கு துணையாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை எனக்கு நீ எனக்கு சொல்லு, அப்போ தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன் அப்படின்னேன். சரி, ஏதாவது ஒரு பூ விழாதா, சாமியோட மேலேருந்து கீழே ஒரு பூ விழாதா, ஏதோ ஒரு இது காட்டும்ல, எல்லோரும் சொல்லுவாங்க. எனக்கு நிறைய டைம் நடந்திருக்கு பூ விழுறது. நம்ம ஏதாவது வேண்டும் போது பூ ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்னதாக காட்டும்ல, அது மாதிரி எனக்கு ஏதாவது காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் ரொம்ப நாளைக்கு அந்த சஷ்டி கவசம் படித்து நான் நிறைய ரொம்ப நாழி உட்காந்தும் மேலேருந்து பூ விழவே இல்லை. அப்போ நான் போகவே மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்ற மாதிரி உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு பார்த்தா மழை செம்ம மழைங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட மழை நிற்கவே இல்லை. அப்புறம் கும்பிட்டுட்டு ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு ஒரு அதுக்கப்புறம் ஒரு பத் பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து சாமியை நல்லா கும்பிட்டேன். கும்பிட்டு முடிச்சுட்டு மழை அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் எல்லோரும் அந்தாண்ட போய் நானே என்னோடய பசங்க ஹஸ்பண்ட் எல்லோரும் உட்காந்துருந்தோம். இதுதான் சொல்கிறேன், முருகர் எனக்கு துணையாக இருக்காருங்கிறதுக்காக ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்ன அப்படின்னா, உட்காந்துருந்தேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வளையல், இந்த ஆடிப்பூரத்துக்கு வளையல் இருக்கும் தெரியுமா, அது அப்போ நடந்த ஆடி ஆடிப்பூரம். எவ்வளோ நாள் ஆகுது, ஒரு ஃபோர் வீக் ஆகிட்டுன்னு நினச்சிட்டேன் நினைக்கிறேன். ஆடிப்பூரம் வரும்ல, அது அப்போ உள்ள வளையல் இதோ போட்டிருக்கேன் பாருங்கள், நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் வளையல். அந்த வளையல்லாம் இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு அந்த ரவுண்டாக அந்த இது வந்து ஒரு ஒரு ஐம்பது வளையல் கிட்டே இருக்கும். எனக்கு அந்த வளையல் கிடச்சிது. நான் அன்றைக்கி போ ஏன்னா ஆடிப்பூரம் வந்து ரொம்ப நாளாக ஆகுதுங்க. நாங்கள் போய் இது கிடச்சிருக்குன்னா எனக்கு இது கிடைக்கணும்னு இருந்திருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வாரம் போகணும்னு எனக்கு இல்லை, அடுத்த வாரம் கூட நான் போயிருக்கலாம். அடுத்த வாரம் போனால் கண்டிப்பாக அந்த வளையல் கிடச்சிருக்காது. லாஸ்ட்டாக தான் லாஸ்ட்டாக அந்த இருந்ததை அந்த இதில் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஒரு விஷயம் நல்லது நடந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் பசங்களாம் விளாண்டுட்டு இருந்தாங்க மழை பெய்யறதுனால. ஸோ ஓகே நான் என்ன உட்காந்துருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா என்னை கூப்பிட்டாங்க. ஏண்டா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல, என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இங்கே வாம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் எந்திரிச்சு போனேன். போனோன்னே சாமிக்கு அவங்க பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. எப்பவும் டெய்லியும் கட்டுவாங்க போல இருக்குது. பூ கட்டிகிட்டு இருந்தாங்க. பூ கட்டி கொடுக்க முடியுமாம்மான்னாங்க. ஐயோ அம்மா நான் கட்டித்தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கட்டினேன். இதை விட என்னங்க இருக்குது, நாளைக்கு முருகருக்கு போடுறதுக்கு பூ கட்டிகிட்டு இருக்காங்க. அதையே என்னை கட்ட வச்சுருக்காரு அந்த முருகர். எனக்கு நீ கட்டி போடுறீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட எனக்கு வந்து கடவுள் என் கூட இருக்காருன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு வேறு என்ன வழி இருந்திருக்கும்னு நான் எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க சொன்னோன்னே உடனே அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே கட்டினேன். அவங்கள்ட்ட ரொம்ப நல்ல அம்மாவாக இருந்தாங்க. ரொம்ப நல்லா சூப்பராக என்கிட்ட பேசினாங்க. நான் இங்கே வருவோம்மா, டெய்லி டெய்லி சாமிக்கு பூ கட்டி கொடுப்போம்மா அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை எங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே பூ கட்டி கொடுத்தாங்க. நான் முருகருக்கு பூ கட்டி கொடுத்தேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நான் நேற்று கட்டின பூவை தான் இன்றைக்கி முருகர் வச்சுருப்பாரு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்து இன்னொரு விஷயம் நடந்ததுங்க. அது என்னென்னு எனக்கு தெரியல, ரொம்ப அது ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை சாமி எல்லாமே அங்கே இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, துர்க்கைகிட்ட போயிட்டேன். துர்க்கையில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். ஒரு இந்த சிவன் அதிகமாக கும்பிட்றவங்க போல இருக்கவங்க, அந்த ட்ரெஸ் வந்து சிவன் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. எல்லாருக்கும் தெரியும், சிவனை கும்பிட்றவங்களுக்கு தெரியும். அவங்க வந்துட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு நின்றுட்டுருக்கேன். என்னோடய மாங்கல்யத்தில் எடுத்து பொட்டு வச்சுட்டு எடுத்து உள்ளார போட்டுட்டு இப்படி திரும்பிட்டு நிற்கிறேன். எனக்கு அந்த குங்குமம் கொஞ்சம் நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. திரும்ப நான் கேட்குறேன், என்ன கேட்குறீங்க, நான் எடுத்து கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் கொஞ்சோண்டு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன் தெரியுங்களா, சாமிக்கிட்ட குங்குமம் இருக்குது, எல்லோரும் தொட்டு ஆர்த்தி எடுத்து வச்சுட்டு தானே குங்குமத்தை எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. நம்மள ஒரு ஒருத்தவங்க எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருப்போம். ஏதோ ஒரு அம்மன், ஏதோ ஒரு நம்மளை வந்து ஒரு விஷயமா அவங்க நினச்சதுனால தான் நம்மளை வந்து எடுத்து கொடுக்க சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இந்த மூணு விஷயமும் நடந்தது. ஒன்று வளையல் சாமிக்கு பூ கட்டி கொடுத்தது, இன்னொன்று குங்குமம் எடுத்து கொடுக்க சொன்னது. ஏன்னா ஈஸியாக போய் எடுத்துருக்கலாங்க அந்த குங்குமத்தை. எல்லாருமே எடுத்து ஆர்த்தி எடுத்து வச்சுட்டு குங்குமத்தை தான் வச்சுட்டு போகிறாங்க. நான் அந்த பொண்ணு எடுத்து கொடுத்தது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு கண்டிப்பாக எனக்கு என் கூட முருகன் இருக்கார். முருகன் மட்டும் இல்லை, எல்லா சாமியும், சிவன் இருக்கார், முருகர் இருக்கார், ஐயப்பன் இருக்கார், எல்லாரும் இருக்கார். ஸோ அதனால் வந்துட்டு நான் இனி கவலைப்படவே வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் அவங்கள்ட்ட போய் நான் சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு அது சரியாயிருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, மழையும் வந்துட்டு நான் ரொம்ப நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கடவுள் எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. இப்போ மழை வரலன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் கும்பிட்டுட்டு கிளம்பியிருப்போம், அந்த பூ கட்டியிருக்க முடியாது. அடுத்து இன்னொரு விஷயமும் நடந்ததுங்க. லாஸ்ட்டாக நாங்கள் வந்து வெளியில் போகும்போது அந்த பூ கட்ட சொன்னாங்கல்ல, அந்த அம்மா வந்து முருகரோட பாதத்தில் இருந்து ரெண்டு வாழைப்பழம், பூ, அல்லிப்பூ இருக்கும்ல, அந்த அல்லிப்பூ, கொஞ்சம் செவ்வந்தி பூ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஒரு ஒரு சாக்லேட் கொடுத்தாங்க. முருகரோட பாதத்தில் இருந்தது. இதை விட என்னங்க வேணும் எனக்கு? நான் உன் கூட தான் இருக்கேன், பூ போட்டு பூ கீழே விழுந்து தான் உனக்கு நான் வந்து இருக்கேன்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எந்த விதத்தில் வேணாலும் சொல்லலாம் அப்படின்ட்டு எனக்கு சொல்லிட்டு போயிட்டாரு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது எனக்கு. கஷ்டம் என்னங்க கஷ்டம், மன கஷ்டமாக இருந்தாலும் பண கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு சாமி கூட துணையாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவே எனக்கு போதும். நேற்று இருந்த மன கஷ்டத்துக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு எனக்கு தெளிவு கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முருகரே என் கூட இருக்காருங்கும் போது எனக்கு வேறு என்ன வேணும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் பிடிச்ச கோயிலுக்கு உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும், அதை கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி தோணும். நம்மளே வந்து வண்டியில் போயிட்டுருப்போம், ஏதோ ஒரு மனசு கஷ்டத்தில் போயிட்டுருக்கும்போது எனக்கு நிறைய டைம் அதை இன்றைக்கி பார்த்திங்கன்னா காரு இந்த பஸ்ஸில் எல்லா இடத்துலையுமே நிறைய இந்த வேல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அது என் கண்ணில் படணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நிறைய பார்த்திங்கன்னா அந்த வேல் வந்து கண்ணில் படும். அப்போ வந்து நான் உனக்கு கூட துணையாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். உண்மையாக நான் ஹாப்பியாக இருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க, உங்கள் மனக்குறைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு விஷயம், நம்பிக்கையோட சாமி கும்பிடுங்க. அங்கே நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களே நோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கடவுள் நம்ம கூட இருப்பாருங்கிறத உணர்த்தும். எனக்கு உணர்த்துச்சு. ஸோ அதனால தான் இந்த பதிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் போக எல்லா புகழும் முருகருக்கே.